மற்ற vikram படங்களோடு ஒப்பிடும்போது இந்த படத்தின் மீது ஒரு சின்னதாக ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, vikram வந்து மகான் போன்ற குப்பை படங்கள் எல்லாம் நடிச்சிருக்காரு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படம் தொடங்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு டீசர் மாதிரி ஒன்று விட்டாங்க, ஒரு ப்ரோமோ. அது பார்த்தீங்கன்னா இந்த படத்தின் மீது ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது. முக்கியமாக எஸ்.ஜே. சூர்யா ஒரு தடவை பேசும்போது அவராக சொன்னார், இந்த டைரக்டர் வந்து பிரமாதமாக ஒர்க் பண்ணுறார் சார் அப்படின்னு அந்த அருண்குமார் பற்றி பயங்கரமாக வியந்து பேசினார்.
விக்ரமுக்கு இந்த படம் தீனி போடுமா அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்கு.
அதாவது வந்து தங்கலான் மாதிரியான ஒரு படத்தில் நடித்த நடிகர் விக்ரமுக்கு இது வந்து ஒரு தீனி போடுகிற படமாக இருக்குமா அப்படின்னா, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா தக் லைஃப்ல நடித்து முடிச்சுட்டு kamalhaasan வந்து ஃபைட் மாஸ்டர் அன்பறிவு இயக்கத்தில் ஒரு படம் நடிக்கிறதா தான் இவருடைய லைனப் இருந்தது. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலையே மாறி போச்சு. என்னன்னா இப்போ
simpu அவர்கள் டேட்டா கொடுத்துட்டு இருக்காரு சார்.
அஜித்துக்கு ஒரு காலத்தில் அல்டிமேட் ஹீரோ அப்படின்னு ஒரு பட்டம் இருந்தது. அந்த மாதிரி சிம்புவுக்கு இது மாதிரி அப்டேட்டு ஹீரோ அப்படின்னு வேணால் நம்ம கொடுக்கலாம். தகவல்கள் மட்டுமே வந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் ப்ராஜெக்ட் எதுவும் நகர்ற மாதிரி தெரியல.
veera dheera sooran படத்தோட ப்ரொமோஷன் பயங்கரமா போயிட்டு இருக்கு. படமும் வர 27ஆம் தேதி வெளியாக இருக்கு. இந்த படம் ஆரம்பிச்சதுல இருந்தே எல்லாருக்கும் இந்த படத்து மீதான ஒரு எதிர்பார்ப்பு, இந்த படம் இப்படிப்பட்ட படமா வரப்போகுது அப்படின்னு. ஏன்னா அதற்கான காரணம் அருண்குமாரோட சித்தா படத்தோட வெற்றி. நீங்க இந்த படம் பத்தி எப்படி எதிர்பார்க்குறீங்க சார்?
இல்லை, நமக்கு என்னன்னு கேட்டால் மற்ற vikram படங்களோடு ஒப்பிடும்போது இந்த படத்தின் மீது ஒரு சின்னதாக ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, vikram நடிக்கிறார் அப்படிங்கிறது மட்டும் இல்லை. என்ன காரணம்னா, vikram வந்து மகான் போன்ற குப்பை படங்கள் எல்லாம் நடிச்சிருக்காரு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படம் தொடங்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு டீசர் மாதிரி ஒன்று விட்டாங்க, ஒரு ப்ரோமோ. அதுவே பார்த்தீங்கன்னா அந்த first impression is the best impression சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அது பார்த்தீங்கன்னா இந்த படத்தின் மீது ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்தது. இது வந்து ஒரு வித்தியாசமாக இந்த படம் இருக்கும் போல இருக்கே அப்படின்னு நம்ம எல்லாம் தோண வச்சது. கிட்டத்தட்ட மக்களுடைய மனநிலையும் கூட அதுவாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த படத்தில் நடிக்கிற பங்களிக்கிற மற்ற சிலரும் குறித்து இந்த படம் குறித்து நிறைய தகவல்களை நம்மளோட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. முக்கியமாக எஸ்.ஜே. சூர்யா ஒரு தடவை பேசும்போது அவராக சொன்னார், நான் இது மாதிரி வீரதீரசரா ஷூட்டிங்கில் இருக்கேன் மதுரையில் அப்படின்னாரு. ஓ அப்படியா அப்படிங்கும்போது அவராக சொன்னார், இந்த டைரக்டர் வந்து பிரமாதமாக ஒர்க் பண்ணுறார் சார் அப்படின்னு அந்த அருண்குமார் பற்றி பயங்கரமாக வியந்து பேசினார். ஏன்னா இது போன்ற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அபூர்வமாக தான் நடக்கும். ஏன்னா ஸோ அந்த இந்த மாதிரியான விஷயங்களையெல்லாம் தொகுத்து பார்க்கும்போது ஸோ இந்த படத்தில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன நம்பிக்கையை கொடுத்துருக்கு.
அந்த படத்தோட ரிலீஸ் டேட் 27. நீங்களும் கூட நம்ம வலைபேச்சில் பேசியிருந்தீங்க. அந்த டேட்ல ஒரு சிக்கல் இருக்குன்ற மாதிரி, அது என்ன சார் சிக்கல்?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும்ல, இப்போ தயாரிப்பாளர்கள் எத்தனை கோடி போட்டு படம் எடுத்தாலும் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு தவறான தேதியில் படத்தை ரிலீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மொத்த முதலீடுமே தொலைஞ்சு போயிடும். எப்பயுமே ஒரு ரைட் டைமில் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணால் வெற்றிக்கு வந்து ஓரளவு உத்தரவாதம் கிடைக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா சிவகார்த்திகேயனுடைய இந்த வெற்றிக்கு நீங்கள் முக்கியமான காரணம் என்னன்னா அவருடைய படங்களை அவர்கள் ரிலீஸ் செய்த தேதிகள் தான். நீங்கள் அவருடைய ஃபிலிமோகிராஃபியை போய் பாருங்கள், ஒவ்வொரு படத்தையும் அவர் என்ன தேதியில் ரிலீஸ் பண்ணாருன்னு.
அது ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுமா?
ஆமாம், அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக RD ராஜா என்பவர் அவருடைய அருகில் இருந்தபோது விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பண்டிகையை தொடர்ந்து தொடர் விடுமுறை, இந்த நாட்களை வந்து கரெக்டாக லாக் பண்ணுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுலேருந்து ஒரு 3 நாள் 4 நாள் தியேட்டரில் ஒரு பெரிய க்ரௌட் இருக்கும், அதுலேயே ஓரளவுக்கு கலெக்ட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இந்த நாள் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய படம் தான் veera dheera sooran. ஆனால் என்னென்னா திடீர்னு விடாமுயற்சி வருதுன்னு சொன்னதுனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பொங்கல் வெளியீடுன்னு ஒரு டீசரை கூட ரெடி பண்ணிட்டாங்க. அந்த ப்ரொடியூசரே என்கிட்ட சொன்னார், சார் இது மாதிரி பொங்கல் வெளியீடுன்னு டீசர்லாம் ரெடி பண்ணிட்டோம், இன்னும் ஒரு 2 நாளில் நாங்கள் அதை விட்டுருவோம் சார் அப்படின்னு சொன்னார். திடீர்னு பார்த்தா வரலை. ஃபோன் போட்டு என்ன சார் வரலை அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார் விடாமுயற்சி வர்றதா சொல்கிறாங்க, அதனால நாங்கள் அப்படி பேக் அடிச்சிட்டோம் அப்படின்னாங்க. கடைசியில் விடாமுயற்சியும் பொங்கலுக்கு வரல. அதனால் இப்போ ஒரு வழியாக இந்த படம் ஏப்ரல் 27 அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் அவங்களுக்கு பெரிய இடையூறாக இருந்தது 2 விஷயம். ஒன்று என்னன்னா, ஆந்திராவில் வந்து பவன் கல்யாணுடைய படம் ஹரிஹர வீரமுல்லுன்னு ஒரு படம் வர்றதா இருந்தது. கேரளாவில் பார்த்தீங்கன்னா எம்புரான்னு ஒரு படம். ஆனால் அன்றைய தேதியில் பார்த்தீங்கன்னா இந்த 2 படமே வராதுன்னு ஒரு சூழ்நிலை நிலவுனது. இங்கேருந்து லைக்காவுக்கும் மோகன்லால் மேனேஜருக்கும் பிரச்சனையினால இந்த எம்புரான் வராது. ஹரிஹர வீரமுல்லு பார்த்தீங்கன்னா படம் இன்னும் முடியலை, அதனால் அது வராதுங்கிறதுனால இவங்க துணிஞ்சு அந்த 27 வந்து லாக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா எம்புரான் இப்போ ரிலீஸ் அப்படிங்கிற மாதிரி அவங்க அறிவிச்சிட்டாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணும்போது ரெட் ஜெயண்ட் படம் எதுவும் கிராஸ் ஆகாமல் இருக்கணுமேனு ரொம்ப கவனத்தோடு இந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அன்னைக்கு அவங்க ஃபிக்ஸ் பண்ணும்போது ரெட் ஜெயண்ட் படமே ரிலீஸ் கிடையாது.
இப்போ ஆகுதா?
இப்போ பார்த்தீங்கன்னா எம்புரான் படத்தையே ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து ஒரு சின்ன இடையூறு. பட் அதையும் தாண்டி அவங்க நம்பிக்கையோடு அந்த படத்தை கொண்டு வர்றாங்க.
இப்போ எப்பயுமே ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா பார்ட் 1க்கு அப்புறம் தான் பார்ட் 2 வரும். ஆனால் எடுத்தோடனே veera dheera sooran பாகம் 2 அப்படின்னு தான் வருது. அவர் டேரக்டர் பேட்டியில் வந்து சொல்றாரு, இது வந்து எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கணும்னு நினைச்சேன், அதனால தான் நான் பார்ட் 2ல இருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்றாருல சார். இது எப்படி பத்த யுக்தியா பார்க்குறீங்க?
அது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது ஒரு வகையான வியாபார தந்திரம் தான். இது அவங்க பிளான் பண்ணியெல்லாம் பண்ணலை. நான் அந்த தயாரிப்பாளர்கிட்ட பேசும்போது கூட அவர் சொன்ன விஷயம்தான் அது. என்னென்னா, படமாக இந்த படத்துக்கு ஒரு கதையை சொல்கிறாரு, அந்த படத்தை எடுத்து முடிக்கிறாங்க. இப்போ முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த கதாநாயகனுடைய முன்கதைன்னு ஒன்று இருக்குல்ல, இவ்வளவு விஷயத்தை இவன் பண்ணுறான்னா இவன் யாருடா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரும்ல, அது ஆடியன்ஸுக்கும் வரும்ல. அந்த யாருடாங்கிற கேள்விக்கு வந்து பதில் தேடுனீங்க அப்படின்னா அதுதான் இந்த படத்தினுடைய முதல் பாகம். ஸோ அப்படித்தான் இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டுங்கிற ஒன்றையே இவங்களுக்கு தோண ஆரம்பித்து அதை வந்து நம்ம பண்ணணும்னு இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் இந்த கேள்வி தான் அவங்கக்கிட்ட இருக்குது. இன்னும் இந்த கேள்விக்கான பதிலாக அவங்க வந்து கதையும் டெவலப் பண்ணல, அந்த சீனும் அவங்க ரெடி பண்ணலை. அதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 8லிருந்து 10 மாதம் ஆகும். அதனால் முதல்ல இந்த படம் ரிலீஸ் ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரி அருண்குமார் சொல்லியிருக்காரு. அது அல்லாமல் இந்த படத்தினுடைய எண்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 3ஆம் பாகத்துக்கான லீடும் வச்சுருக்காங்க.
மூணு வேறையா சார்?
ஆமாம் ஆமாம், அது பார்த்தீங்கன்னா ஒரு ஹிடன் லேயர் மாதிரி இருக்கும். நீங்கள் நார்மலாக மேலோட்டமாக பார்த்தா அது தெரியாது, ரொம்ப நுணுக்கமாக பார்த்தீங்கன்னா இது இன்னொரு பார்ட்டுக்கான லீடுங்கிறது உங்களுக்கு தெரியும்.
Okay okay.
அதுவும் அதில் வச்சுருக்காங்க.
சார், இன்னொன்று முக்கியமா விக்ரமுக்கு இந்த படம் தீனி போடுமா அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்கு. இந்த படம் அதுக்கான எல்லாமே சரி பண்ற மாதிரி இருக்குமா சார்?
அதாவது வந்து தங்கலான் மாதிரியான ஒரு படத்தில் நடித்த நடிகர் விக்ரமுக்கு இது வந்து ஒரு தீனி போடுகிற படமாக இருக்குமா அப்படின்னா எனக்கு அது டவுட்டு தான். என்னென்னா இந்த படத்தை பொறுத்தவரை தங்கலான் போன்று உயிரை கொடுத்து நடித்த படங்களுக்கு கிடைக்காத வணிக வெற்றி இந்த படத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
கிடைக்கும் வாய்ப்புகள்.
எப்பயுமே ஒரு நடிகனுக்கு வந்து நம்ம ஒரு பெஸ்ட்டாக நடிச்சிட்டோம் அப்படிங்கிறத தாண்டி நம்ம நடித்த படம் வந்து ஹிட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். விக்ரமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷண்ட் அவுட்டுங்கிற மாதிரி அவர் பிரமாதமாக நடிச்சிருப்பார், அவருக்கு நல்ல பேர் கிடைச்சிருக்கு.
படம்
ஆனால் படம் பெருசாக ஓடாது.
போடாது.
ஸோ தங்கலானுக்கே அதுதான் நடந்தது. பட் இந்த படத்தை பொறுத்தவரை அந்த தங்கலானுக்கு போட்ட உழைப்பை விட இதில் கம்மியாக தான் போட்டிருப்பான்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதே நேரம் வணிக வெற்றிங்கிறது அதை விட இதில் கூடுதலாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த படம் நிச்சயமாக வெற்றி அடையும், பெரிய பிளாக் பஸ்டராகங்கிற நம்பிக்கையில் vikram வந்து இன்னைக்கே வந்து 50 கோடி ரூபா சம்பளம் கேட்குறாரு அப்படின்னா அந்த படத்தில் ஏதோ ஒன்று இருக்குன்னு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுதான்.
கமல் பத்தி எந்த ஒரு அப்டேட்டும் வராம இருக்கு சார். தக் லைஃப் பத்தி அந்த இது வந்துச்சு, அதுக்கப்புறம் எதுவும் அப்டேட் இல்லாம இருக்கு. என்ன சார் நடக்குது?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா தக் லைஃப்பில் நடித்து முடிச்சுட்டு கமல்ஹாசன் வந்து அமெரிக்கா போனார். எதுக்கு போனார் அப்படின்னா ஏஐ தொழில்நுட்பம் குறித்து ஒரு கிளாஸ் அட்டன் பண்ண போயிருக்காரு. ஒரு 45 டேஸில் வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது இல்லாமல் இன்னொரு தகவலும் இருக்குது, அவருடைய உடல்நிலை சார்ந்த ஒரு விஷயம். அதனால் இப்போ அமெரிக்கா போயிட்டு வந்த உடனே இவர் வந்து அந்த அன்பறிவு இது ஃபைட் மாஸ்டர் அன்பறிவு இயக்கத்தில் ஒரு படம் நடிக்கிறதா தான் இவருடைய லைனப் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் அமெரிக்காவில் இருக்கும்போதே அன்பறிவு 2 பேரையும் அமெரிக்காவுக்கு வர வச்சு அங்கேயே அவங்களோட ஸ்கிரிப்ட் குறித்தெல்லாம் டிஸ்கஷன்லாம் பண்ணார். அப்போ வந்த உடனே இதை ஆரம்பிக்கிறதா தான் பிளான். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலையே மாறி போச்சு. என்னென்னா இப்போ டிஜிட்டல் வியாபாரங்கிறது கீழே விழுந்துருச்சு. அதனால் இந்த கட்டத்தில் அடுத்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்தா அந்த படத்துக்கான பட்ஜெட் என்னன்னு இந்த ஃபிக்ஸ் பண்ணுறதுலேயே ஒரு பெரிய குழப்பம் அவங்களுக்கு. என்னென்னா இப்போ டிஜிட்டலாக இத்தனை கோடி வருங்கிற நம்பிக்கையில் இந்த படத்துக்கு ஒரு பட்ஜெட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நாளைக்கு அதை வந்து டிஜிட்டல்லேருந்து உங்களால் ரெக்கவர் பண்ண முடியலைன்னா நஷ்டமாயிடும். அதனால் என்னென்னா இந்த மார்க்கெட்டு சரிவுங்கிறது இப்போ சரியாயிடும், அதுக்கப்புறம் நம்ம அடுத்த படத்தை ஆரம்பிக்கலாங்கிறதுனால கமல் வந்து கொஞ்சம் காத்திருப்பதாக ஒரு தகவல் இருக்குது. இதுக்கிடையில் அந்த இந்தியன் 3 படத்தை முடிக்கணுங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்கு.
சார், இன்னொன்று simpu அவர்கள் அப்டேட்டாக கொடுத்துட்டு இருக்காரு சார். என்ன நடக்குது சார்?
அதான் ரஜினி இது அஜித்துக்கு ஒரு காலத்தில் அல்டிமேட் ஹீரோ அப்படின்னு ஒரு பட்டம் இருந்தது. அப்புறம் ஒரு கட்டத்தில் அந்த பட்டம்லாம் போடாதீங்கன்னு சொன்னதுனால அதை தவிர்க்க ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி சிம்புவுக்கு இது மாதிரி அப்டேட்டு ஹீரோ அப்படின்னு வேணால் நம்ம கொடுக்கலாம். அந்த அளவுக்கு அவருடைய படங்கள் குறித்த தகவல்கள் மட்டுமே வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ப்ராஜெக்ட் எதுவும் நகர்ற மாதிரி தெரியல. பட் ஆனால் இப்போ லேட்டஸ்ட் தகவல் என்ன அப்படின்னா, simpu வுடைய 49வது படம், அது ஏற்கனவே உங்களை அறிவிச்சாங்க. அந்த பார்க்கிங் படத்தினுடைய இயக்குனர் அவருடைய இயக்கத்தில் ஆரம்பிக்கிற படம். இப்போ நமக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, ஏப்ரல் 12 வாக்கில் அந்த படத்துக்கு வந்து பூஜை போட போகிறதா ஒரு தகவல் இருக்குது. ஸோ அப்படி போட்டாங்க அப்படின்னா ஸோ அதுலேருந்து ஒரு அட்டஸ்டேச்சாக அந்த படத்தினுடைய படப்பிடிப்பெல்லாம் நடக்கும். ஒரு விரைவில் அது குறித்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.